குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Dhanusu Rasi Palan மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று வழக்கு தொடர்பான விஷயங்களில் புதிய புரிதல்கள் ஏற்படும். ஆரோக்கியத்துடன் கூடிய சில சிக்கல்கள் குறையும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உழைப்பின் பலனை பெறுவீர்கள். வர்த்தக நடவடிக்கைகளில் மிகுந்த கவனம் தேவை. நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்க சிறந்த நாள். மனதிற்கு நெருக்கமானவர்கள் மூலம் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நாளாக அமையும். ஒன்று. வழக்கு விஷயங்களில் சில புரிதல்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சட்ட பிரச்சினைகளில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். வழக்கு விசாரணையில் எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்கும். சட்ட உதவி தேவைப்படுபவர்கள் சரியான வழிகாட்டுதலை பெறுவீர்கள். உறவினர்கள் அல்லது வழக்கறிஞர்களின் ஆலோசனைகளை கேட்டு பிறகு மட்டுமே முடிவெடுக்கவும். இரண்டு. ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த உடல் நல பிரச்சினைகள் குறையும். சரியான உணவு பழக்க வழக்கத்தால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். மன அழுத்தம் குறையும், புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை தழுவுவது நல்லது. மூன்று. எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். அதிக உற்சாகத்துடன் உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாளாக இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. குடும்பத்தினருக்கு தேவையான ஆதரவை அளிப்பீர்கள். நான்கு. வர்த்தக செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் புதிய முடிவுகள் எடுக்கும் முன் ஆராய்வது அவசியம். முதலீடுகளில் பொறுமை தேவைப்படும். வாடிக்கையாளர்களுடன் பேசும்போது தெளிவாக விளக்குவது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம், ஆனால் விரைவில் முடிவெடுக்க வேண்டாம். ஐந்து. நிலுவையில் இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பணி மற்றும் வீட்டு வேலைகளை முடிக்கும் வாய்ப்பு உண்டாகும். அதிக செயல்திறனுடன் செயல்பட்டு நாளை குறிக்கோள்களை அடைவீர்கள். உங்கள் முயற்சிகள் சாதகமாக அமையும். புதிய பொறுப்புகளை எடுத்துக்கொள்வதில் தயக்கம் வேண்டாம். ஆறு. மனதிற்கு நெருக்கமானவர்களின் மூலம் மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் காண்பீர்கள். பழைய நண்பர்கள் மீண்டும் அணுகலாம். மனதிற்கு உற்சாகமான அனுபவங்கள் கிடைக்கும். உறவுகள் மற்றும் நட்புகளின் முக்கியத்துவம் அதிகரிக்கும். ஏழு. எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஆதரவு உண்டு. உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு கிடைக்கும்.
தொழில் அல்லது கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் வழக்கு தொடர்பான விஷயங்களில் புரிதல்கள் ஏற்படும். பூராடம் சிந்தித்து செயல்படவும் முடிவுகள் நல்லதாக இருக்கும். உத்திராடம் உதவிகள் சாதகமாக அமையும், நம்பிக்கை அதிகரிக்கும். இன்று செய்ய வேண்டியவை. எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். வழக்கு மற்றும் பணியியல் பிரச்சினைகளில் தெளிவான முடிவுகளை எடுக்கவும். புதிய வாய்ப்புகளை சரியான நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். இன்று தவிர்க்க வேண்டியவை. சீரான உணவு பழக்கத்தை பின்பற்ற தவற வேண்டாம். புதிய முதலீடுகளில் கவனமுடன் இருக்க வேண்டும். உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை உருவாக்க வேண்டாம். உடல் சோர்வை ஏற்படுத்தும் செயல்களில் ஈடுபட வேண்டாம்.